பாத்திரத்தில் ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு இதை ஒரு மணி நேரம் ஊற விட்டுருந்தேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நமக்கு நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் இதை நல்லா வடிகட்டிடணும். இந்த மாதிரி ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் போட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இது ஒரு 5 நிமிஷம் தண்ணி நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இதை ஒன்றும் பாதியமாக அடித்து எடுக்கணும். மசாலா வடைக்கு அரைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்தால் போதும். இதுதான் நமக்கு சரியான பதம். இதுக்கு மேலே ஸ்மூத்தாக அரைச்சிங்கன்னா வடை வந்து நல்லா இருக்காது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். மாற்றிட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். கருவேப்பிலை இலையை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காரத்துக்காக ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்தா போதும். இப்போ இந்த வடைக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். இது நல்லா வாசனை கொடுக்கும். சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துருக்கேன். கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்திங்கன்னா இது எல்லாம் நல்லா கலந்து வரும். வடை வந்து பிரியாமல் அழகாக வரும். இப்போ இதை நல்லா கலந்துடணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை வடை மாதிரி உருட்டி வைக்கணும். பால் ஷேப்பில் உருட்டி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் டக்குன்னு தட்டி போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பால் ஷேப்பில் உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வைக்கணும். இப்போ வடையெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை லைட்டாக அந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா போதும். நமக்கு மசால் வடை போடுற மாதிரியே போடணும். நமக்கு பருப்பு வடை மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் மெதுவாக இதை திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆகும். நல்லா திருப்பி விட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது எண்ணெயோட சவுண்டு எல்லாம் கம்மியானதுக்கப்புறம் இதை வந்து மாற்றிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு வடை வந்து ரெடி ஆகிட்டு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான வடை ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா வடையுமே போட்டு எடுத்துடலாம்.
இது தேங்காய் சட்னியோ இல்லை டொமேட்டோ சாஸோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற பருப்பு வடை மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வடை ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.